கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய கணக்கும் தெரியும். இப்போ தெய்வ கணக்கையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. மனுஷங்களுடைய கணக்கை தெரிஞ்சு நம்பி ஏமாந்தது தான் உங்களுக்கு மிச்சம். ஒருத்தனையும் திருத்தவே முடியல, ஒருத்தனையும் மாற்றவே முடியல இப்படின்றத நீங்க மனசுல உணர்ந்துட்டு இனியாவது நமக்கு நல்லது நடக்குமா, இதுக்கு நான் என்ன செய்யணும், முதல்ல நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு உடம்புல உயிர் இருக்குன்னா எதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க உயிர் இருக்குன்னு? காலைல நம்மளா படுத்து நம்மளா எந்திரிச்சோம்னா நமக்கு உயிர் இருக்கு அப்படின்னு அர்த்தம். நம்ம அசைஞ்சோம்னா நமக்கு உயிர் இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஏதோ ஒரு பவர் உள்ள இருக்குன்னு அர்த்தம். அப்போ தைரியம்னு ஒண்ணு இருந்தாதான் கையை அசைக்கணும்னு தோணும், கால் அசைக்கணும்னு தோணும், எழுந்திருக்க தோணும், நடக்க தோணும், செயல்பட தோணும். இந்த தைரியம் மட்டும் கும்பராசி அன்பர்களுக்கு குறைவு இல்லாம இருக்கணும். இதை நம்புங்க. முதல்ல யாராவது வந்து நம்மளை துன்புறுத்துறதுக்கோ, யாராவது நம்ம மேல அபாண்டமா குற்றம் சாத்துறதுக்கோ, யாராவது நம்மளை வந்து நம்ம மேல ஒரு காயத்தை ஏற்படுறதுக்கோ தயங்கவே மாட்டாங்க. கும்பத்தை பார்த்துதான் இது எல்லாமே செய்வாங்க. நமக்கே பல நேரத்துல கோவம் வரும். கடவுளே உனக்கு நான் என்ன பண்ணேன், என்னைய பார்த்தே நீ ஆடிக்கிட்டு இருக்கே, வேற யாருமே உனக்கு கண்ணுக்கு தெரியலையான்னு கேட்க தோணும். எப்போ பார்த்தாலும் கரும்பு சக்கையாவே நான் தான் இருக்கிறேன். ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஊட்டியில ஒரு பூ மாதிரி நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னைய பறிச்சு கொண்டு போய் ஒரு பொக்கையில உட்காச்சிடுறாங்க. அதை ஒருத்தவங்க வாங்கி போடுறாங்க. அதை வந்து ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு அந்த பொக்கையை தூக்கி போட்டுடுறாங்க அப்படின்னு பாத்தீங்களா? அப்போ இதுதான் வந்து கும்பராசியா இருக்கு. அது மலர் கண்காட்சியில இருந்தாலும் 10 பேர் போய் பார்த்துட்டு போயிருப்பாங்க. மலர் கண்காட்சியில இருந்தா கூட மலர்களுக்கு கூட பாருங்க, அப்போ மலர் கண்காட்சியில இருக்கவங்க ஒரு மலர் வந்து ஒரு கோடீஸ்வர யோகம் பெற்றதுதான். ஆனா இந்த பொக்கையில வர மலர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன் டே சிங்க மாதிரி ஒரு போட்டோக்கு போஸு போட்டோல இருக்கும், அப்படியே குப்பை தொட்டிக்கு போயிடும். ஏறத்தாழ கும்பத்தின் நிலைமையும் இப்படிதான் இருக்கு. ஒருத்தவங்க உயர்த்துறாங்க, பேசுறாங்க, பாராட்டுறாங்க அப்படின்னா எல்லாம் உங்க கிட்ட இருக்கிற அந்த பணத்துக்காக மட்டும்தாங்க. அதுக்குதான். அப்போ அதெல்லாம் உண்மை இல்லைங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதையும் நீங்க உண்மை நம்பிக்கிட்டு இருக்கீங்களா? இப்பயாவது நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து தெய்வத்தின் கணக்கு. தெய்வம் சொல்றதும் அதுதான். நீங்க உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. இனிமேலும் இந்த வாழ்க்கையில நம்மளை புரிஞ்சுக்கல அப்படின்னா நம்ம நிறைய தடுமாற்றத்தை சந்திக்க வேண்டியதாயிடும். முதல்ல நீங்க உங்களை தெரிஞ்சுக்கணும், உங்களை புரிஞ்சுக்கணும், உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கு அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். நமக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கும், அதை எப்படி எதிர்கொள்றதுன்னு தான் நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்குதான் யாரையாவது நம்பி ஒரு பயணம் பண்ணாலோ இல்ல தைரியம் இல்லாம இருந்தாலோ தெய்வம் போடுற கணக்கு நமக்கு தெரியாமே போயிடுங்க. அப்போ தெய்வம் நமக்கு நல்ல வழியை தான் சொல்லுவாங்க. நம்மளா ஒரு இடத்த விட்டு விலக முடியாது. நமக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, எனக்கு இது கிடைச்சாதான் நான் நல்லதுன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. எது கிடைச்சாலும் நல்லதுன்னு நினைச்சிருங்க. அப்பதான் வந்து அடுத்த கட்டத்துக்கு உங்களால போக முடியும். இப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. உங்களுடைய ராசியில பகை இருக்கிற கிரகம் போல நீசம் இருக்கக்கூடிய கிரகம் இல்லை, உச்சம் இருக்கக்கூடிய கிரகம் இல்லை. அப்போ ஆட்சி பகை நீச உச்சம் கிடையவே கிடையாது. அதனால ஆறில் சனி பகவான் இருக்காரு. அப்போ ஒன்னே ஒண்ணு நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கும்பராசி அன்பர்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில நல்லா உறங்கணும்னு நினைச்சு படுத்தா கூட உங்களால படுக்க முடியாது. ஏதாவது ஒரு வேலை உங்களுக்குன்னு வந்து நிற்கும். அப்போ ஞாயிற்றுக்கிழமை கூட உங்களுக்கு விடுமுறை கிடையாது. இடைவில்லா பேருந்துன்னு போட்டிருப்பாங்க பாத்தீங்களா, இடையில நிக்காம இருக்க பேருந்து நிறைய பேருந்து இருக்கும். அதே மாதிரிதான் எங்கேயுமே நிக்காது, 1 to 1 ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ டீ சாப்பிட கூட நிக்க மாட்டாங்க. அதுதான் வந்து இந்த கும்பராசி. ஒண்ணு முடிஞ்சா அடுத்தது, சரி ஒரு பொறுப்பை இறக்கி விட்டா அடுத்த பொறுப்பு வந்து உக்காந்துக்கும். இப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல சில ஸ்கெட்சு நீங்க போடக்கூடிய நேரம், சில ஸ்கெட்சு நீங்க தெரிஞ்சுக்கணும். என்னென்ன ஸ்கெட்சு? முதல்ல ஒரு விஷயம், மத்தவங்க குறைய பெருசு படுத்தவே படுத்தாதீங்க. இதுதான் நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்க பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே குறையான ஆட்கள் தான், குறையான ஆசாமிகள் தான், யாரும் வந்து நிறைவான ஒரு மனிதர்கள் கிடையாது. ஆனா நம்மள எல்லாரும் சொல்லுவாங்க, உனக்கு இது தெரியாது, உனக்கு இது வராது, உனக்கு இது கிடைக்காது, இப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. நீ தான் கோவப்படுற, கோவத்தாலதான் நீ அழியிற, கோவத்தாலதான் உனக்கு பிரச்சனை, வார்த்தையை நீ ரொம்ப பேசுறன்னு உங்களை திட்டுவாங்க. எதிராளி திட்டினதாலதான் நம்ம திட்டணும்னு சொன்னா நம்பவே மாட்டாங்க. எதிராளி எனக்கு எவ்வளவு படுத்தினாரு, அதனாலதான் நான் கோவப்பட்டேன்னு சொன்னா நம்பவே மாட்டாங்க. அப்போ இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லவே கூடாது. மத்தவங்க குறைய பெருசு படுத்தாம இருங்க. அப்பதான் வந்து நீங்க பெரிய மனுஷனா வருவீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல இனிமேல் நீங்க விஐபி ஆகிறதுக்கு என்ன வழி? இதுதான் தெய்வம் உங்களுக்கான வழியே இதுதாங்க. கடவுள் என்ன கணக்கு போடுறாரு, உங்களை பெரிய ஆளாக்கணும். கடவுள் யாருன்னா நீங்க வச்சிருக்க நம்பிக்கை தான். அப்போ இதை நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய மனசுதான் விதி, அதுதான் கணக்கு போடுது. அப்போ நம்ம விஐபி ஆகணும். அதுக்கு என்ன பண்ணணும்? முதல் விஷயம், மத்தவங்களுடைய குறைய பெருசாக்க கூடாது. மத்தவங்க குறைய நம்ம பெருசு பண்ணோம் அப்படின்னா அவங்க நம்மள ஒருத்தவங்க பொய் சொல்லியிருப்பாங்க, இல்ல ஒருத்தவங்க வந்து ஒரு கெட்டவனா இருந்திருப்பாங்க. அதை போயிட்டு நம்ம சொன்னா, நம்ம சொல்லும் பொழுது அவங்க நம்மள டாரா கிழிச்சிருவாங்க. அதே அந்த நேரத்துல அவங்கள பெருசு பண்ணாம விட்டுட்டோம்னா நம்ம பெரிய மனுஷன் ஆயிடுவாங்க. இதுதான் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து கலியுகம். அப்பதான் நீங்க பெரிய மனுஷன். இன்னொரு வார்த்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டம் ஏப்ரல் 27 வரைக்கும் ரொம்ப முக்கியமா இருக்கணும். சொல்ல பிடிக்காத வார்த்தையை சொல்லாதீங்க. உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்ல பிடிக்கலன்னா சொல்லாதீங்க. கேட்க பிடிக்கல ஒரு வார்த்தையை, அந்த வார்த்தையை கேட்காதீங்க, தள்ளி போயிடுங்க. ஒரு வார்த்தையை கேட்க வேண்டிய ஒரு கட்டாயம் வருது அப்படின்னும் பொழுது அதற்கு பதில் சொல்லாதீங்க, கேட்காம தள்ளி போயிடுங்க. இன்னும் சொல்ல போனா ரொம்ப ஈஸி, தெரிந்து வாழும் பிறப்பு. எதை சொல்லக்கூடாது எதை கேட்கக்கூடாதுன்னு தெரிஞ்சு வாழக்கூடிய பிறப்பு தான் இந்த கும்பராசி. ஏன்னா ஏன் இந்த வார்த்தைகளை நம்ம சொல்றோம் அப்படின்னா, கும்பராசி அன்பர்களுக்கு வலி அதிகமாகவே இருக்கும். ஒரு வலுவில்லா உறவு, வலுவில்லா உடல் அப்படின்னா உடம்புல காயம் இல்லாம இருக்கவே இருக்காது கும்பத்துக்கு. ஏதாவது ஒரு காயம், ஏதாவது ஒரு இடத்துல பிரச்சனை இருந்திருக்கும். அப்போ கையில் அடிபட்டிருக்கும், காலில் அடிபட்டிருக்கும், எங்கேயும் ஒரு சின்ன வடு இல்லாத உடல் கும்பத்துக்கு இருக்காது. அதே மாதிரி வலுவில்லாம உறவுக்காரங்கெல்லாம் நமக்கு வலுவா இருக்க மாட்டாங்க. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். உறவுக்காரங்க வந்து நமக்கு அக்காவா இருப்பாங்க, தங்கச்சியா இருப்பாங்க. ஆனா நம்மளை கை கொடுத்து தூக்கக்கூடிய உறவா இருக்கவே இருக்காது. இதையும் தெரிஞ்சுக்கணும். வலியை கொடுக்காத உறவுகளும் இருக்கவே இருக்காது. நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது வலி எந்த உறவா இருந்தாலுமே கும்பத்துக்கு வலி கொடுக்கும். வலி கொடுக்காத உறவும் கிடையாது, வலி கொடுக்காத உடலுமே கிடையாது. உங்களுடைய உடம்பும் உங்களை படுத்தும், உறவும் உங்களை படுத்தும். இதை சமாளிச்சு வரக்கூடியதுதான் இந்த காலகட்டம். இதுதான் சமாளிக்கிற நேரம். ஏப்ரல் மாசம் 27 வரை இதை நீங்க சமாளிச்சே ஆகணுங்க. இதை சமாளிக்கிற குணத்தை கடவுள் உங்களுக்கு கொடுப்பாருங்க. இப்ப புரியுதா? இப்போ சமாளிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வலி உங்களை பார்த்து விலகி போயிடும். அப்போ இவங்க கிட்ட இனிமே நம்ம நிக்க கூடாது அப்படின்னு. அப்போ உறவுகள் கூட பாத்தீங்க அப்படின்னா, நம்ம என்ன அடிச்சாலும் அசராமே இருக்கான், இனிமே இவங்க கிட்ட போகக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ நீங்க தண்டனையிலிருந்து விடுவிக்கப்படுகிறீங்க, கெட்டதுல இருந்து விடுவிக்கப்படுறீங்க. நல்லது உங்களுக்கு நடக்க போகுது. ஏப்ரல் 27ல இருந்து கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்குங்க. துர்கை அம்மனை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. துன்பம் கண்டிப்பா விலகும், துக்கங்கள் விலகும். உங்களை தூரத்திலே கொண்டு வைத்து அழகு பார்க்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. உங்களுக்கு நல்ல நேரம். நீங்க என்னைக்குமே உங்களை வந்து காயப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க கிட்ட இருந்து விலகி இருங்க. விலகி இருக்கிறதால விருப்பங்கள் நிறைவேறாம போகும்னு நினைக்காதீங்க. தூரத்துல இருந்தா கர்ப்ப கிரகத்துல கடவுள் இருக்கிறதுனால தான் கடவுளை தேடி எல்லாரும் போறாங்க. வாசல்லே கடவுள் இருந்தா சுவாமி வாசல்லே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகும்போதே பார்த்துன்னு போக வேண்டியதான். அதனாலதான் கர்ப்ப கிரகத்துல கடவுள் இருக்கிறதால 4 செவுரு 4 கதவெல்லாம் தாண்டி உள்ள போயிட்டு கடவுளை கும்பிட்டுட்டு வராங்க. அதனால கும்பராசி அன்பர்களுக்கு உயரக்கூடிய நேரம் வந்துருச்சு. கடவுள் கணக்கை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம சொன்னதை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உங்க வாழ்க்கையில செயல்படுத்துங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.